இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். ரூபாய் இருபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தில் பன்னிரண்டு புதிய சார்பதிவாளர் அலுவலகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையொட்டி ராணிப்பேட்டையில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிம்பொனி இசை மட்டுமல்ல, இசைக்கடவுள் இளையராஜாவும் இந்தியாவுக்கு பெருமை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழக அரசு மக்காச்சோளம் மீது விதித்துள்ள ஒரு சதவீதம் செஸ் வரியை திரும்பப் பெறவும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மேலும் பதினேழு கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட உள்ளது. சென்னை போக்குவரத்து காவல் கூடுதல் கமிஷனராக இருக்கும் சுதாகர் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார். சென்னை ஐகோர்ட்டில் ஆட்கொணர்வு வழக்குகளை விசாரித்து வரும் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் என் செந்தில்குமார் ஆகியோர் சென்னை புழல் மத்திய சிறையில் திடீர் சோதனை நடத்தினர். சோதனை நடத்தியதில் புழல் சிறை சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது என்று தமிழக அரசுக்கு ஐகோர்ட் பாராட்டு தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த சேப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் ராஜாராம் வயது ஐம்பத்தி எட்டு, சாமுண்டீஸ்வரி வயது நாற்பத்தி ஒன்பது தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ள நிலையில் ராஜாராம் மற்றும் சாமுண்டீஸ்வரி இருவரும் கூலி வேலை செய்து வரும் நிலையில் நேற்று இரவு தூங்குவதற்காக தங்களது அறைக்குள் சென்றுள்ளனர். ஆனால் காலை நீண்ட நேரம் ஆகியும் அந்த அறை திறக்கப்படாமல் இருந்துள்ளதால் சந்தேகமடைந்த உறவினர்கள் அறைக்கதவை உடைத்து பார்த்தபோது விஷம் குடித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று திமுக அமைச்சரின் நண்பர்கள் வீடுகளிலும் திமுக எம்பியின் நிறுவன அலுவலகத்திலும் சோதனையில் ஈடுபட்டு வருவது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகி இருக்கிறது. பண மோசடி வழக்கில் சிறையிலிருந்து ஓராண்டுக்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் அமைச்சரான செந்தில் பாலாஜியின் நண்பர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கலைஞர் எழுதுகோள் விருதை நக்கீரன் கோபால், சுகிதா சாரங்கராஜ்க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். இஸ்லாமியர்களின் பண்டிகையான ரமலான் நோன்பு சமீபத்தில் தொடங்கப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் ஒருநாள் ரமலான் நோன்பு கடைபிடிப்பதாகவும் நாளை இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சேலத்தில் விஷ ஊசி செலுத்தி காதலியை கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் மூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாநில அரசு ஊழியர்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உருவாக்கப்பட்ட நடத்தை விதிகளில் திருத்தம் செய்து புதிய விதிகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதில் அரசுக்கு எதிரான கருத்துக்களை அரசு ஊழியர்கள் எந்த வகையிலும் தெரிவிக்கக்கூடாது என்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் சங்க பொறுப்பாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டு பாதுகாவலருக்கு ஜாமீன் மனு மறுக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் செல்லும் மூத்த குடி மக்களுக்கு அமைச்சர் சேகர்பாபு பயண வழி பைகளை வழங்கி அவர்களை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவுக்கு மரண அடி கிடைக்கும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருவாய்த்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக ரூபாய் நான்கு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டிலான ஐம்பத்தி ஓரு புதிய வாகனங்களை பயன்பாட்டுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார்.
சென்னையில் மார்ச் ஆறாம் தேதி அமலாக்கத்துறை முக்கிய மதுபான நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களை குறிவைத்து பல சோதனைகளை நடத்தியது. கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த கேரள எல்லை பகுதியான மலுக்கப்பாறை எஸ்டேட்டில் ஏராளமானோர் தோட்ட தொழிலாளியாக பணியாற்றி வருகின்றனர். இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த கான் சஞ்சய் என்பவர் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்த நிலையில் காட்டெருமை தாக்கியதால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். ஓவியம், சிற்பக்கலையில் சாதனை படைத்த ஆறு பேருக்கு கலைச்செம்மல் விருதுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கி சிறப்பித்தார். கள்ள கூட்டணியை காப்பாற்ற இரட்டை வேடம் போடும் அதிமுக என்று அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். திருச்சியில் புத்தூர் குழுமாயி அம்மன் கோயிலில் குட்டிக்குடி திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருத்தணி நகரில் காமராஜர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை சீரமைப்பு செய்து மீண்டும் திறக்கவிருக்கும் நிலையில் அதனை கருணாநிதி நூற்றாண்டு சந்தை என்று பெயர் மாற்றம் செய்யவிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் தனியார் நகைக்கடன் நிறுவனத்தை நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டனர். அங்கு அடகு வைத்த நகையை மீட்பதற்காக செலுத்திய பணத்தை பெற்றுக்கொண்டு நகையை கொடுக்கவில்லை, நகை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கட்டிய பணத்தை கொடுக்குமாறு கேட்டபோது கொடுக்காமல் மிரட்டியதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூக்குத்தி அம்மன் இரண்டு திரைப்படம் இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகவிருக்கிறது. மூக்குத்தி அம்மனாக நயன்தாரா முதல் பாகத்தை தொடர்ந்து இரண்டாவது பாகத்திலும் நடிக்கவிருக்கிறார். இவரை தாண்டி மீனா, ரெஜினா, யோகி பாபு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கவிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகள் தங்கள் அலுவலகங்களில் கம்பம் கொடிகளை வைத்துக் கொள்ளுங்கள், சாலைகளில் வைக்கக்கூடாது என ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் இணைந்து போராடும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறையும் ஆபத்து உள்ளதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கருத்து தெரிவித்துள்ளார். அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீஸ் வாகனத்தில் ஏற மறுத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வனக்குற்றங்கள் அதிகரித்து வரும் நீலகிரி மாவட்டத்தில் கேரளா மாநிலங்களைச் சேர்ந்த வனவிலங்கு வேட்டை கும்பலின் ஊடுருவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு கேரளாவிலிருந்து நீலகிரி நோக்கி வந்த கார் ஒன்று கேரள எல்லை சோதனை சாவடியில் நிற்காமல் சென்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கேரள வாகனத்தில் டி என் நம்பர் பிளேட் வயநாட்டிலிருந்து வால்பாறை வரை வனவிலங்கு வேட்டை பகீர் பின்னணி வெளியானது. ரூபாய் நோட்டில் உள்ள இந்தியை அழிப்பீர்களா என்று எங்களை பார்த்து கேட்கும் அதிமேதாவிகளான உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ள மொழிகள் அனைத்தையும் இந்தியாவின் ஆட்சி மொழியாக அறிவிக்க தயக்கம் ஏன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக கையெழுத்து இயக்கம் குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டதற்கு அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் இன்று காலை எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எட்டு புள்ளி முப்பது என்ற புள்ளிகளில் தொடங்கியது. பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் சென்செக்ஸ் முன்னூறு புள்ளிகள் உயர்ந்த நிலையில் வர்த்தக நேர முடிவில் அறுநூற்றி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று நாற்பது புள்ளி ஒன்பது என்ற புள்ளிகளில் நிறைவு பெற்றது. சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் நான் நியூசிலாந்து அணிக்கு தான் ஆதரவு அளிப்பேன் என்று தென்னாப்பிரிக்க வீரர் டேவிட் மில்லர் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் சீசன் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கவிருக்கிறது. இந்நிலையில் ஐபிஎல் நிர்வாகம் வீரர்களுக்கு சில புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஐபிஎல் நிர்வாகத்தின் புதிய விதிப்படி வீரர்கள் போட்டிக்கு பிறகான பரிசளிப்பு விழாவின் போது கைகளற்ற ஜெர்சி அணிந்து பங்கேற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஐஎஃப்எஸ் அதிகாரியிடம் ரூபாய் ஆறு கோடியே எண்பது லட்சம் மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப சைபர் கிரைம் குற்றங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றன. சமீப காலமாக உங்கள் பெயருக்கு வந்திருக்கும் பார்சலில் போதைப் பொருட்கள் இருப்பதாக கூறி சைபர் கிரைம் கும்பல் மோசடியில் ஈடுபட்டு வருகிறது. அதோடு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்திருப்பதாக சிபிஐ சுங்கத்துறை அதிகாரிகள், மும்பை போலீஸ் என கூறியும் சைபர் மோசடி நடந்து வருகிறது. அதோடு சமூக வலைதளங்களில் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை செய்தும் இந்த மோசடி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். நேற்றை விட இன்று தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்தும் பவுனுக்கு ரூபாய் முன்னூற்றி அறுபதும் குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருபது ரூபாய்க்கும் வெள்ளி விலை கிராமுக்கு நூற்றி எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் மார்ச் ஆறில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவான வறண்ட வானிலை நிலவக்கூடும். காலை வேளைகளில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.